அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னுடைய பெயர், பழைய பெயர் தீபலட்சுமி. இப்போது என்னுடைய பெயர் ஆமீனா. நான் ஒரு இந்து குடும்பத்தைச் சேர்ந்த பூசாரி குடும்பத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்று எப்படி நான் வந்தேங்கிறத, எனக்குள்ள எப்படி அந்த இஸ்லாம் கவர்ந்ததுங்கிறத நான் சொல்றேன். ஆரம்பத்துல இருந்தே எனக்கு உள்ள ஒரு ஆழ்ந்த மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். எப் இறைவன் வந்து ஒரு இறைவன் தானே இருக்க முடியும், எப்படி பல இது இருக்குது அப்படிங்கிற, எங்க வீட்ல எல்லாம் இந்த பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, பல சாமிகள் பல இது இருக்குங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருந்தது. அது ஆழ் மனசுல அப்படியே அது இருந்துகிட்டு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போதான் என்னுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்று எனக்கு சில விஷயங்களை புரிய வச்சாரு. வெளிநாடு சென்று அந்த நேரத்துல அங்கிருந்து எனக்கு கால் பண்ணுவாங்க. சில விஷயங்களை நான் இந்த மாதிரி ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி சொல்லும் பொழுது எனக்கு சில விஷயங்களை சரிங்கிறத நான் ஒப்புக்கொண்டேன். அப்போ அவங்க மறுபடி ஊருக்கு வரப்போதான் எனக்கு சில விஷயங்களை எனக்கு எடுத்துரைச்சாங்க. இறைவன்னா எப்படி, அது எப்படி எளிய முறையில அவங்க சொன்னாங்கன்னா அது நமக்கு புரிய வைக்கிறதுக்கு எளிய முறையில ஒரு அழகான முறையில சொன்னாரு. நீ இப்ப வந்து உன்னை ஒருத்தவங்க திட்டுறாங்க, ஒருத்தவங்க பேசுறாங்க, ஒரு அவதூறு சொல்றாங்க, பழி உன் மேல சொல்றாங்க, அப்போ உன்னுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப நான் யோசனை பண்ணி சொன்னேன், நான் கூப்பிடுறது கடவுளை தான் கூப்பிடுவேன் ஃபர்ஸ்ட், நான் யார்கிட்ட அப்புறம் முறையிட முடியும், கடவுளே அப்படிங்கிறது தான் சொல்லுவேன். அப்ப இப்போ உனக்கு தெரியுதா எப்படி கடவுளேங்கும் போது அந்த இறைவன் வந்து ஒருவன் தான் இருக்க முடியுங்கிறத இப்போ உனக்கு புரியுதா அப்படிங்கிறத கேட்பாங்க. எனக்கு அது ஒப்புக்கொள்ற விஷயமா பட்டுச்சு, தெரிஞ்சுக்கிட்டேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆராயணும் அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி குரான் விஷயம்லாம் எனக்கு சொல்லுவாங்க. சில விஷயங்கள்லாம் சொல்லும் போது படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு விஷயங்கள் தெளிவுபட்டது. தெளிவுபட தெளிவுபட அந்த விஷயம் இறைவன் ஒருவன் தாங்கிறது புரிய ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அப்ப புரிய ஆரம்பிக்கும் போது அவங்க அவங்க வந்து தொழுகை பண்ற முறை, தொழுகை பண்றது, குடும்பத்துல வந்து பழைய நிலைமை எப்படி இருக்கும்னா, சண்டைகள், சச்சரவு, வீட்டுல பிரச்சனைகள் வந்து அது ஒரு விதமா ஒரு இதா போய்கிட்டு இருக்கும். அந்த கசப்பான அனுபவம் வந்து ஒரு மாதிரியா இருக்கப்போ, ஒரு மனசுல ஒரு சஞ்சலங்களோட இருக்கப்ப, இவங்க இஸ்லாத்தை ஏற்று நமக்கு சொல்லும் போது அவங்கள்ட்ட எனக்கு சில மனமாற்றங்களை நான் பார்த்தேன். எப்படி அப்படின்னா, அவங்க ஆரம்பத்துல வந்து அந்த ஒரு ஈடுபாடு இருக்காது, குடும்பத்துல ஒரு ஈடுபாடு, அந்த ஒரு விஷயம் எந்த ஒரு விஷயங்கள்லயும் ஒரு ஈடுபாடு இல்லாம செய்யறதுல குடும்பத்துல இருக்காது. ஆனா இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அவங்கள்ட்ட சில விஷயங்களை நான் பார்த்தேன். எப்படின்னாக்கா, அவங்களோட மனமாற்றத்தை எப்படி இது பண்ணாங்கங்கிற ஒரு சில விஷயம் எனக்கு கவர்ந்தது. குடும்பத்துக்கு நல்ல விதமா செய்யறது, அல்லாவுக்காக அவங்க செய்யறதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நான் எனக்கு வந்து பிடிபட்டது. புரிஞ்சு புரிஞ்சு எனக்கு அது பு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பிடிக்கும் பொழுது என்னன்னா, நானும் அவங்கள்ட்ட எப்படி தொழுகை பண்றது, எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத கத்துக்கிட்டேன். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி இந்த மாதிரி அப்படின்னு செய்ய சொல்லி கொடுக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி இல்லைனாலும் புரியலைனாலும் அந்த நேரங்கள்ல கொஞ்சம் தட்டு தடுமாறி கத்துக்கிட்டு செய்ய ஆரம்பித்தேன். அப்ப செய்யும் பொழுது தொழுகை பண்ணும் பொழுது என்னன்னா, எனக்குள்ள ஒரு அமைதி, மனசுல ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷம், ஒரு இது நமக்கு அது குடி தெரிஞ்சது. ப பழைய நிலம் வந்து அந்த மாதிரி இல்லை. மனதுல ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது இப்போ எனக்கு அந்த ஒரு இது இல்லாம இருந்தது. அப்புறம் இந்த ஹிஜாப்புடைய விஷயத்தை வந்து புரிய வைக்கிறதுக்கு எளிமையா சொன்னாங்க. எப்படி அப்படின்னா, இது நமக்கு அது அவசியமாதான் அப்படின்னு நாம கேக் நான் கேட்கும் பொழுது, ஆமா இது வந்து இப்ப வந்து ஒரு ரெண்டு பெண்மணி போறாங்க அப்படின்னா, அவங்க ஒருத்தவங்க வந்து ஹிஜாப் அணிந்து போவாங்க, ஒருத்தவங்க ஹிஜாப் இல்லாம சாதாரணமா போறப்ப யாரை பார்ப்பாங்க? எல்லாரும் யாரை பார்ப்பாங்க? அவங்க சாதாரணமா ஹிஜாப் இல்லாம போறவங்கள தானே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு சரின்னு பட்டது. அந்த ஹிஜாப்புடைய விஷயத்த எனக்கு அழகா புரிய வச்சாங்க. அது அது எனக்கு பிடிச்சிருந்தது. இப்படி ஒண்ணு ஒண்ணா நம்ம இது பண்ணி போகும்போது எனக்கு பு எனக்கு புரிஞ்சது வந்து அப்படியே எனக்கு எனக்கு அது பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த இஸ்லாத்தோட இது வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்து இந்த திருமணம் பண்ற இது வந்து எளிய முறையில நபிகளார் சொன்ன எளிய முறையில செஞ்ச ஒரு இது வந்து ஆண்கள் தான் மகர் கொடுத்து பெண்களை வந்து திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்யறப்ப அந்த ஒரு இதை தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு எளிமையான முறையை அது வந்து எனக்கு சொன்னாங்க. சொன்னது மனசுக்கு அது வந்து ஒரு நெகிழ்வா புரிய ஆரம்பிச்சிச்சு.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில விஷயங்களை புரிய சொல்லும் போது சாதாரணமா அவங்க சொல்றாங்க, நம்மள்கிட்டயும் ரொம்ப அதண்டு சொல்லாம சாதாரணமா சொல்லும் போது ஒரு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிச்சு. புரியும் பொழுது அவங்களுடைய மாற்றங்கள், குணங்கள், குடும்பத்துல செய்யறது, பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்ம அதை பார்த்து என்ன ஏது நம்ம இப்படி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறப்ப நான் கேட்டு செய்யும் பொழுது எனக்கு அது மனசுக்குள்ள ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் குடும்பத்துல ஒரு சமாதானம் அப்பதான் நமக்கு நடக்கிறது எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு சந்தோஷம் சமாதானம் அப்பதான் இருந்தது. நான் இப்ப குரானை படிக்க படிக்க எனக்கு புரிய ஆரம்பிச்சது, இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிற ஒரு இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மார்க்கம் நமக்கு எளிமையான மார்க்கங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுல எனக்கு ரொம்ப இதா எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாருமே நம்மளுடைய மனம் எல்லாருக்கும் என்ன நான் சொல்ல வரேன்னா, நமக்கு இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டது போல நீங்களும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக உங்களுக்கும். இதோட என் முறை முறை இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.